ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் நல்லதுக்கே காலம் இல்லையா நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதிர்ஷ்டம்னு ஒரு விஷயம் இருக்குது. அது யாருக்கு எப்படி வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. அன்னைக்கு காலையில் பத்து மணி ரீத்து வர்மா தன்னோட வேலைக்கு போகிறாங்க. டெல்லியில் உள்ள பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வேலைக்கு போகிறாங்க. கேஷியராக வேலை செய்கிறாங்க. ரீத்து வர்மாவுக்கு அந்த வேலை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்ச அந்த வேலையை செய்கிறாங்க. கேஷியர் பில் போடுறதுல ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஸ்பீடாகவும் போட்டு முடிச்சிருவாங்க. ரீத்து வர்மா ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவங்க. ரீத்து வர்மாவோட அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. தம்பி வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். இந்த எல்லாருடைய சுமையும் ரீத்து வர்மா தோல்ல தான் இருக்கு. ரீத்து வர்மா தான் எல்லா செலவுகளையும் பார்த்துக்கணும். ஒரு வயசான முதியோர் ஒருத்தர் சூப்பர் மார்க்கெட் வராரு. வந்துட்டு பில்ஸ் எல்லாம் போடுறதுக்கு பருப்பு, எண்ணெய், இன்னும் வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிருக்காரு. ரீத்து வர்மா ஒரு முதியவரை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களான்னு ஒரு ஒரு புன்னகைச்சோட இருக்காங்க. ரீத்து வர்மா சிரிக்கிறதுக்காகவே நிறைய பேர் பில் போட வருவாங்க. அவங்க வந்து ரொம்ப சீக்கிரமா பில் போட்டு முடிச்சிருவாங்க. ரொம்ப கடின உழைப்பாளியும் ரீத்து வர்மா. ரீத்து வர்மா வயசானவருக்கு பில் போட்டுட்டே இருக்காங்க. பில் போட்டுட்டே இருக்கும்போது பில் அமௌண்ட் வந்து எட்நூத்தி எழுபது ரூபாய் வந்துருது. ஐயா எட்நூத்தி எழுபது ரூபாய் வந்துருச்சு அப்படின்றாரு. அந்த வயசானவர் என்ன பண்றாங்க, பாக்கெட்ல உள்ள சில்லறைகள் எல்லாம் எடுத்து தராரு. கசங்கி போன நோட்டெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாரு. டோட்டல் அமௌண்ட் பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் வந்துருச்சு. இன்னும் நூத்தி எழுபது ரூபாய் இல்லை. நான் வேற மாத்திரை மருந்து வேற வாங்க போனோமா, அதுக்கு முன்னாடி வீட்டு சாமான் வாங்கலான்னு வந்தேன், கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருங்க அப்படின்றாரு. அப்புறம் இந்த பணத்தை எண்ணி பார்க்கும்போது ஐயா இதுல எட்நூத்தி எழுபது ரூபாய் இருக்கு, எழுநூறு ரூபாய் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரீத்து வர்மா. அதுக்கு அந்த ஐயா என்ன சொல்றாரு, அம்மா எண்ணெயும் பிரெட்டும் எடுத்துருங்கம்மா அப்படின்றாரு. ஏன்னா ரீத்து வர்மாவுக்கு ஒரு கஷ்டம், வயசானவர் இந்த எண்ணெயும் பிரெட்டும் எல்லாம் திருப்பியும் ரிட்டர்ன் போயிட்டு வரணும், சரி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு நூத்தி எழுபது ரூபாய் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, சூப்பர்வைசரும் சிசிடிவி கேமராவும் எங்க இருக்கு அப்படின்னு போய் பார்த்துட்டே இருக்கான். சூப்பர்வைசர் பார்க்காத நேரமா பார்த்து நூத்தி எழுபது ரூபாய் பணத்தை கொடுத்து மொத்தம் எட்நூத்தி எழுபது ரூபாய் சொல்லிட்டு பில் பண்ணிடுறான். அந்த வயசானவரும் ரொம்ப நன்றிமா, அந்த இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டோமா, ரொம்ப ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரத்துல சூப்பர்வைசர் பா வந்துட்டு ரித்து வர்மாவை கேட்கிறாரு. ரித்து வர்மா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா, என்ன சார் அப்படின்னு கேட்கிறான். எக்ஸ்ட்ரா கஸ்டமருக்கு இந்த மாதிரி பணம் போட்டு தரக்கூடாதுன்னு கம்பெனி ரூல்ஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. நீங்க ஜாயின் பண்ணும்போது இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டு தானே ஜாயின் பண்ணோம், நீங்க எப்படி உங்க பணத்தை தரலாம் அப்படின்னு கேட்கிறான். அப்ப ரித்து வர்மா சொல்றாங்க, சார் ரொம்ப வயசானவர், அவர் இந்த ஒரு ரெண்டு பொருளுக்காக திருப்பியும் போயிட்டு திருப்பியும் வீட்டுக்கு போயிட்டு திருப்பியும் வரணும், ஏற்கனவே மெடிசன்ஸ் வாங்க போறேன்னு சொல்லியிருந்தாரு, அதனால நான் வந்து கம்பெனி காசு போட்டு தரேன் சார், நான் என்னுடைய காசு தான் சார் போட்டு கொடுத்தேன் அப்படின்னாரு. உன்னுடைய காசு போட்டு தரதுக்கு இங்க ஒன்றும் நம்ம சேரிட்டி நடத்தல, கம்பெனி காசுன்னு எடுக்கக்கூடாது, உன்னோட பர்சனல் காசுன்னு எடுக்கக்கூடாது, நம்ம ஒன்றும் சேரிட்டி இங்க நடத்தல, எப்படி இந்த வேலை நீ செய்யலான்னு ரொம்ப ஹாஷா பேசுறாரு. எவ்வளவு ரித்து வர்மா சொல்லி பாக்குறாங்க, வயசானவருக்கு தான் சார் உதவி பண்ணான்னு எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க. ஆனா சூப்பர்வைசர் அது காதுல கேட்க விரும்பல. ஒரு கட்டத்துல அப்படி கையை ஓங்குற மாதிரி போயிட்டாரு. ஓங்குற மாதிரி போயிட்டு இனிமே உனக்கு இங்க வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ரித்து வர்மாவும் கடைசியில வரும்போது, சார் மனிதநேயம் இல்லாத இடத்துல நானும் வேலை செய்ய விரும்பல, நானும் கிளம்பிடுறேன் அப்படின்றா. அப்ப சூப்பர்வைசர் அங்க இருக்க கார்ட்ஸை கூப்பிட்டு இவங்ககிட்ட பேட்ச் யூனிஃபார்மும் கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றாரு. கார்ட்ஸும் யூனிஃபார்மும் பேட்சும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ரித்து வர்மாவுக்கு அந்த கடையில இருந்து வரும்போது அவ்வளோ ஒரு அழ, கண்ணுல ஒரே செம்ம தண்ணீர், ஒரே வேதனையா இருக்கு. என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. நம்ம ஒரு உதவி பண்ணது பெரிய குற்றமா? அதுவும் ஒரு வயசான முதியவர், அவர் மருந்து மாத்திரை வேற வாங்கணும்னு சொன்னாரு, அவருக்கு நான் உதவி பண்ணேன் அப்படின்றாரு. அவ்வளவு பெரிய நம்ம தப்பு பண்ணிட்டோமா ரொம்ப வேதனைப்படுறா ரித்து வர்மா. அப்படியே மணி ஆறாச்சு. ஒரு பார்க்ல தனியா உட்காந்து இன்னைக்கு நடந்த விஷயத்தை யோசனை பண்ணி ஒரே அழறா.
நம்ம என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோம், நான் நல்லா தானே அந்த இடத்துல வேலை செஞ்சேன், நல்லா ஒழுங்கா தானே வேலை செஞ்சேன், எனக்கு அந்த வேலையை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு மனசுக்குள்ள ஏதோ ஒரு வலி வருத்தத்தோட அழுதுட்டே இருக்கா. அழுது முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. ரீத்தோட அம்மா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் ஸ்க்ரீன்ல மாம்னு வருது. இப்போ அந்த ஃபோன் எடுத்துட்டு சொல்லுங்கம்மா என்னம்மா பண்றீங்க அப்படின்னு கேட்குறா. காலையில போகும்போதே ஒரு டல்லா போனேன், ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்னா. இல்லம்மா அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லம்மா அப்படின்றா. சூப்பர் மார்க்கெட்ல நடந்த விஷயத்துல சொல்லலான்னு போறா. அம்மாவே உடம்பு முடியாதவங்க, நம்ம எதுக்கு சொல்லி அவங்களை காயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லல. சரிம்மா வேலை முடிஞ்சிட்டு வாமா, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச குழம்பு வச்சிருக்கேன்றாங்க. சரிம்மா நான் வந்துடுறேம்மா, கொஞ்ச நேரத்தை நான் வந்துருவேம்மா அப்படின்ற. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறா. ஒரு வேதனையோட உட்காந்துட்டு இருக்கா. அப்ப அங்க திடீர்னு ஒரு பெரிய கார் ஒன்று வருது. அங்கிருந்து இறங்குனவர் வந்து ரீத்து வர்மாக்கு ஒரு நல்ல தெரிஞ்ச ஃபேஸ் மாதிரி இருக்கு. அப்ப அவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு முதியவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அவர் தான் அது. அவர் வராரு. என்னம்மா என்னம்மா இங்க உட்காந்துருக்கேன், என்னம்மா விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்ல தாத்தா, சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு. எதுவா இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு கேக்குறாரு. அவன் மௌனமாவே இருக்கா. என்ன தாத்தா மாதிரி நினைச்சு எல்லா விஷயத்த சொல்லுமா அப்படின்றாரு. அப்ப இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றா அவ. இதுக்காக உனக்கு வேலை போச்சு, உனக்கு வருத்தமா இல்லையாமா அப்படின்னா. இல்ல தாத்தா எனக்கு வருத்தம் இல்லை, ஏன்னா நான் ஒரு மனித நேயத்தோட செஞ்சேன் உதவி, அதனால இது எனக்கு ஒன்றும் தப்பா தெரியல தாத்தா அப்படின்ற. சரின்னு சொல்லிட்டு உனக்கு வேலை போயிடுச்சாமா அப்படின்னா. பரவாயில்ல தாத்தா, நான் வேற இடத்துல வேலை தேடிக்கிறேன் அப்படின்ற. உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறார் தாத்தா. சொல்லுங்க தாத்தா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்ற. அந்த சூப்பர் மார்க்கெட் ஓனரே நான் தாமா அப்படின்றார். இப்ப ரீத்து கண்ணில் ஒரே சந்தோஷம். தாத்தா நிஜமாவா சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறேன். ஆமாம்மா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூப்பர் மார்க்கெட்டை நான் தொடங்கினேன். இன்னைக்கு என் மகனும் மேனேஜரும் பார்த்துட்டு இருக்காங்க அந்த சூப்பர் மார்க்கெட்டை அப்படின்னு ஒரே சந்தோஷம் ரீத்து வர்மாக்கு. நீ வேலை போனதை பத்தி நினைக்க வேண்டாம், உனக்கு நீ நாளைக்கு வேலைக்கு வா, ஆனா அதே கேஷியர் வேலை கிடையாது, நீ ஒரு மேனேஜரா வேலைக்கு வா அப்படின்னு கூப்பிட்றாரு. ஒரே சந்தோஷம். நிஜமா சொல்றீங்களா தாத்தா அப்படின்னா. நிஜமா தாம்மா சொல்றேன், நாளைக்கு காலையில நீ மேனேஜரா வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்றாரு. அதனால ஒரு மனித நேயம் எல்லா இடத்துலயுமே இருக்கக்கூடிய விஷயமா. இன்னைக்கு வந்து நீ செஞ்ச வேலை நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டமா அப்படின்னு சொல்றாரு. நான் அடுத்த நாள் காலையில ரீத்து வர்மா போறா. ரீத்து வர்மா போனே சூப்பர்வைசர் கேட்கிறாரு, உன்னதானே நேத்தே நான் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு நீ எதுக்கு வர அப்படின்னு கேட்கிறாரு. நான் இந்த சூப்பர் மார்க்கெட்டோட புதிய மேனேஜரா ஜாயின் பண்ணிருக்க உடனே சூப்பர்வைசருக்கு ஒரே ஷாக். என்ன பார்த்தீங்க அப்படின்னா, என்ன இவன் மேனேஜராக வந்திருக்காரு, ரொம்ப ஷாக். அப்போ ரீத்து வர்மா வந்து அன்னைக்கு ஜாயின் பண்ண அன்னைக்கு அந்த கடையோட டேர்ம்ஸ் அண்ட் பாலிசிஸ் எல்லாமே மாத்துறா. மனித நேயம் இருக்கணும், யாராவது ஒரு பொருள் எமர்ஜென்சிக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும், ஏன்னா அவங்க தொடர்ந்து வாங்குற நம்மளுடைய கஸ்டமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட டேர்ம்ஸ் அண்ட் பாலிசிஸ் எல்லாம் மாத்துறா. ஒரே சந்தோஷம் அந்த இடத்துல எல்லாம் மாத்தின உடனே அந்த முதியவரோட பெரிய நம்பிக்கை தன்மையை ரீத்து வர்மா அடைஞ்சிட்டாங்க. இனி ரீத்து வர்மா என்ன சொன்னாலுமே அந்த முதியவர் கேட்டுப்பார். ஏன்னா ஒரு வேலைக்கு நல்ல நம்பிக்கையான ஆளும் நல்ல ஒரு கடின உழைப்பும் உள்ள பர்சன் தான் நமக்கு தேவை. அப்பதான் அந்த வேலையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ரீத்து வர்மா நினைச்ச மாதிரியே தன்னோட டேர்ம்ஸ் அண்ட் பாலிசிலாம் மாத்திடுறாங்க. அப்போ அந்த முதியோரோட நம்பிக்கை தன்மையும் பெற்றுடுறாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம உண்மையாகவும் நல்லா கடின உழைப்பாகவும் இருந்தால் அந்த இடத்துல அதிர்ஷ்டம் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ எப்பவுமே நல்ல உள்ளத்தோடவும் நல்ல எண்ணங்களோடும் நம்ம இருந்தால் நம்ம எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டம் வந்துட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்து தான் இன்னைக்கு ரீத்து வர்மா ஒரு பெரிய நிலையில இருக்காங்க. எழுபதாயிரம் சம்பளத்துல இருந்த ரீத்து வர்மா இன்னைக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குற மேனேஜரா இருக்காங்க. ஏன்னா அவங்களோட மனித நேயத்தாலும் நல்ல கடின உழைப்பாலும் அவங்களுக்கு வந்த அதிர்ஷ்டம் தான் இந்த மேனேஜர் போஸ்டிங். ஸோ உங்க வாழ்க்கையில ஏதாவது இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நடந்திருந்தா அதை கீழே உள்ள கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.